அன்புக்குரியவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளைக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். இந்த நாளிலும் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவதில், அவர் உங்களுக்கு பிரியமான பாதையில் உங்களை வழி நடத்துவதில் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். இந்த காலை வேளையிலும் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கடந்து செல்லுவோமா? இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை 56ஆம் சங்கீதம் 8ஆம் வசனம். என் அலைச்சல்களை தேவரீர் எண்ணி இருக்கிறீர், என் கண்ணீரை உம்முடைய துருத்தியில் வையும், அவைகள் உம்முடைய கணக்கில் அல்லவோ இருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, பதில் செய்வார். நேற்று நியாயம் செய்வார் என்று பார்த்தோம். இன்று ஆண்டவர் உங்களுக்கு பதில் செய்ய போகிறார். உங்கள் அலைச்சல்கள் அவர் அறிந்ததே. எத்தனையோ முறை கண்ணீரோடு அவருடைய பாதத்தில் அமர்ந்திருந்தீர்கள் அல்லவா? உங்கள் கண்ணீரெல்லாம் வீணாய் போகவில்லை. எல்லாமே அவருடைய கணக்கில் ஆண்டவர் வைத்திருக்கிறார். நிச்சயம் இன்று உங்களுக்கு ஒரு நல்ல பதிலை கொடுப்பார். நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்குங்கள். சோர்ந்து போக வேண்டாம், கவலைப்பட்டு கலங்கி நிற்கவும் வேண்டாம். ஏனென்றால் உங்கள் அலைச்சல்களை அறிந்தவர், உங்கள் வேதனையை அறிந்தவர், உங்கள் துக்கத்தை அறிந்தவர், உங்கள் பிரச்சனைகளை அறிந்தவர், உங்கள் வேண்டுதலுக்கு செவி சாய்க்கிறவர் இந்த காலை வேளையிலே உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். நீங்கள் நம்புகிற காரியம் உங்களுக்கு வந்தடையும். எத்தனையோ நாட்கள் கவலைப்பட்டு கலங்கி போய் மற்றவர்களாலே அவமானப்படுத்தப்பட்டு ஏளனப்படுத்தப்பட்டு காணப்படுகிறீர்களா? கவலைப்படாதிருங்கள். இன்று ஆண்டவர் உங்களுக்கு பதில் செய்வார். உங்கள் கண்ணீருக்கு ஏற்ற பலனை இன்று நீங்கள் பெற்றுக்கொள்ளப் போகிறீர்கள். நீங்கள் துன்பத்தை கண்ட நாட்களுக்கு சரியாய் ஆண்டவர் உங்களை மகிழ்ச்சியாக்கப் போகிறார். ஆம் பிரியமானவர்களே, விசேஷித்த நன்மையினால் தேவன் உங்களை நிரப்புவார். தாவீதின் வாழ்க்கையிலே அவனுக்கு ஏகப்பட்ட அலைச்சல்கள். ஒவ்வொரு நாளும் அவனுக்கு விரோதமாய் சவுல் ராஜா அவனை கொலை செய்ய துரத்தி கொண்டே இருக்கிறான். மலைகளிலும் குகைகளிலும் தாவீது வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அவனுடைய வாழ்க்கை கண்ணீரால் நிறைந்ததா இருந்தது. ஆனால் அவன் இப்படி சொல்லுகிறான், என் அலைச்சல்களையெல்லாம் நீர் அறிந்திருக்கிறீர், என்னுடைய கண்ணீரை உம்முடைய துருத்தியில் வையும், அவைகள் உம்முடைய கணக்கில் அல்லவோ இருக்கிறது என்று கேட்கிறான். அப்படியே தான் நடந்தது. அவன் கண்ணீருக்கு பதிலாக, அவன் அலைச்சல்களுக்கு பதிலாக, அவன் வேதனைகளுக்கு பதிலாக தேவன் மிகப்பெரிய மேன்மை அவனுக்கு பதிலாக கொடுத்து சகலருக்கு முன்பாக அவனை உயர்த்தினார். ஆம், சமஸ்த இஸ்ரவேலுக்கு அவன் ராஜாவாக மாறினான். எதிராளிகள் எல்லாம் கடந்து போனார்கள். அது மாத்திரமல்ல, தாவீதின் குமாரன் இயேசு என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அவன் மேலான மேன்மையை, உயர்ந்த ஸ்தானத்தை அவன் அடைந்தான். அவன் கண்ணீர் வீண் போகவில்லை. அவன் இழந்த எல்லாவற்றையும் அவனுடைய கண்ணீர் அவனுக்கு திரும்ப கொடுத்தது. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, அவர் உங்கள் கண்ணீரை தம்முடைய துருத்தில் வைத்திருக்கிறார். உங்கள் அலைச்சல்களை எல்லாம் அறிந்திருக்கிறார். சீக்கிரத்திலே உங்களுக்கு பதில் செய்வார். அவர் பதில் செய்யும் பொழுது அது மிகப்பெரிய நன்மையாக உங்கள் வாழ்க்கையிலே மாறும். சோர்ந்து போகாமல் தேவ சமூகத்தில் இன்று மன்றாடி செபியுங்கள். உங்கள் ஜெபங்களுக்கு இன்று ஆண்டவர் நல்ல பதிலை கொடுப்பார். அவர் பதில் செய்வார். அவர் தம்மிடத்தில் வேண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு நன்மையானதை கொடுக்கிறது அதிக நிச்சயம் என்று வேதத்தில் வாசிக்கிறோம் அல்லவா? நன்மையானதை உங்களுக்கு கொடுப்பார். உங்கள் நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகாது. உங்கள் அலைச்சல்களை அறிந்தவர், உங்கள் கண்ணீரை தம்முடைய துருத்திலே வைத்திருக்கிறவர் இன்று உங்களுக்கு பதில் செய்வார். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த புதிய நாளின் காலை வேளையிலும் எங்களுக்கு பதில் செய்கிற தேவன் எங்கள் கண்ணீருக்கும் எங்களுடைய துக்கத்துக்கும் எங்கள் அலைச்சல்களுக்கும் ஏற்ற நன்மையை பலனாக கொடுத்து நடத்துவீராக. துன்பத்தை கண்ட நாட்களுக்கு சரியாய் உம்முடைய பிள்ளைகளை மகிழ்ச்சியாக்குவீராக. உம்முடைய சமாதானத்தின் கரம் உம்முடைய பிள்ளைகளை தாங்குவதாக மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, தேவன் உங்களுக்கு பதில் செய்வார். ஆமேன்.